இன்னும் பார்த்துருந்தீங்கன்னா பஸ்ஸில் பயணம் பண்ணுவோம். இப்போ ரொம்ப நாளாக நம்ம கார்லேயே போகிறதுனால அது வந்து மறந்து போச்சு. ஆனால் நான்லாம் பார்த்துருக்கேன், பஸ்ஸில் பயணம் பண்ணுறப்ப அந்த கடைசி சீட்டில் உட்காந்தோம்னு வச்சுக்கோங்க, அடேயப்பா நம்ம படுற பாடு இருக்கு பாருங்க. யார் வந்தாலும் நம்மகிட்ட என்ன கையில் பொருள் இருந்தாலும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? இதை கொஞ்சம் வச்சுக்கோங்க, இதை கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு தடவை ஒரு அம்மா விளக்கமா இருக்கட்டும் என் கால் கட்டியில் போட்டு போயிடுச்சுங்க. நான் தான் பார்த்துக்கிட்டேன். போகிற வர்றவெல்லாம் விளக்கமாற ஒரு பார்வை, என்னைய ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படின்ட்டு போகிறான். நான் இது என்னது இல்லைன்னு எத்தனை தடவை சொல்கிறது? ஒரு நான் கல்லூரிக்கு போயிட்டுருக்கேங்க, பயங்கர கூட்டம், கல்யாணங்கள். அதில் ஒரு அம்மா பிள்ளையோட ஏறி அங்கிட்டு பார்த்து ஏன்ட்ட கொடுத்துருச்சு பிள்ளையே. அது வந்து கிஷ்கிந்த பிரஜஞ்ச மாதிரி இருக்கு அந்த குழந்தை. அது என்ன செய்யுதுங்கிறீங்க? பக்கத்தில் இருக்கவன் கண்ணாடியை பிடுங்குது, பேனாவை எடுக்குது, நங்குன்னு குத்துது. ஒன்று அவன் சொல்கிறான், பிள்ளையை ஒழுங்காக வளர்க்கடா அப்படிங்கிறான். நான் சொன்னேன், இது என் பிள்ளையே இல்லைன்னு. அப்புறம் எதுக்கு தூக்கிட்டு அலையிற அப்படின்னு கேட்குறான். இதில் என்ன தெரியுங்களா, அந்த அம்மா முகம் மறந்து போச்சுங்க எனக்கு. ஆசை முகம் மறந்து போச்சே, இது ஆரிடம் சொல்வேன் நடி தோழிங்கிற மாதிரி. இப்போ நான்லாம் ஹோட்டலுக்கு போனால் கூட அந்த சர்வரோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிடுவேன். ஏன் தெரியுமா? யார்கிட்ட ஆர்டர் கொடுத்தோம்னே நமக்கு மறந்து போகுது. அதுவும் ஸ்டார் ஹோட்டல் போடணும்னு வச்சுக்கோங்க, பாதி நேரம் நம்ம இருட்டில் தான் உட்கார வச்சுருக்காங்க. அதில் நம்ம அதுவும் வந்து போன உடனே ஒரு 5ஆம் கிளாஸ் பாட புஸ்தகம் மாதிரி கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? பூரா இங்கிலீஷில் தான் இருக்கும். பிரட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம உட்காந்து. லைட்டோ 0 what bulb, இதுவோ ஒன்றும் தெரியாது. பிரட்டி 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 பார்த்து கடைசியாக ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கான், இந்த இது கொண்டு வா அப்படின்னு இருக்கான். அவன் சொன்னா அது ப்ரெஸ் நேம் வேற கேள்வி அப்படின்னு இருக்கான். அது ஜெயராம் பிரிண்டர்ஸ்ன்னு போட்டிருக்கு, அதை போய் கேட்டிருக்கான். அதனால சில பேர் என்ன பண்ணுவான் தெரியுமா, இந்த அவர் சாப்பிட்றத கொண்டு வா அப்படிமா, அது எச்சி வேற கொண்டு வர, சரி போய் கொண்டு வா, இப்படியே கொண்டு வா. இப்போ இந்த அம்மா என்கிட்ட பிள்ளைய கொடுத்துட்டு போயிடுச்சா, இது போட்டு பாடா படுத்துது. அதுக்குள்ளே பயங்கெல்லாம் வேற ஏறிட்டாங்க. வெரி குட் சார் அப்படின்னு கை கொடுக்குறாங்க. ஒரு சொல்கிறா, உங்களை மாதிரியே இருக்கு சார் பிள்ளை அப்படிங்கிறான். நல்ல வேலைங்க, இறங்குறப்ப அந்த அம்மா ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டா. இல்லைன்னா அந்த பையன் நேரம் எங்கள் வீட்டில் 8ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருந்தான். என்ன பண்ணுறது, படிக்க வைக்காமல் இருக்க முடியுமா? எத்தனை பயணங்கள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனையோ விஷயங்கள், அத்தனையும் பார்க்குறோம். நகைச்சுவையை தேடுறதுக்காக இல்லைங்க, பார்த்தாலே போதும், நமக்கு அந்த மனசு இருந்தால் போதும். இப்போ மாடு பால் வச்சு பால் கறக்கிறது இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்களேன். மாட்டுக்கு புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, புல், சம்மந்தம் இல்லாமல் வால் போஸ்ட்டு, இப்படி எதை எதையோ திங்குது அது. ஆனாலும் அது பால் கறக்குது. அது மாதிரி நமக்கான கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, நமக்கான துன்பங்கள் கஷ்டங்கள், இது எல்லாத்தையும் அது சர்வசாதாரணமாக என்ன பண்ணணும், வேறு மாதிரி மாற்றி வச்சுக்கிறணும். நான்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பட்ட பாட்டைத்தான் நான் சொல்லிக்கிட்டே வருவேன். கோயம்புத்தூருக்கு போகிறதுக்காக மதுரையில் பஸ் ஏறுறேன். என் கூட ஏறுன்னு ஒருத்தன் சொல்கிறான், எப்படி நீங்கள் கோயம்புத்தூரா? ஆமாம். பழனி வந்தால் எழுப்பி விடுங்கன்னு என் தோளில் படுத்துட்டான். நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவ அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனின்னு நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான்.
அதாவது அவன் சாமி கும்பிடுறதுக்காக என்னை நேர்ந்து விட்டுருந்துருக்கான். இப்போ யோசிச்சு பாருங்க. சரி, அப்படி நம்ம தூங்கிட்டா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எதுக்காக அப்படி முழிச்சிருக்கணும்? முடியாதுங்க. ஒருத்தன் மதுரையில் ட்ரெயினாக இருந்தவன் பக்கத்துல இருக்க ஆள்கிட்ட சொல்கிறான், எனக்கு 38 வயசாகுது, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்னா அவன் இல்லை ஒன்றும் இல்லை, நான் கடைசி இன்டர்வியூக்கு போகிறேன், தூங்கினாலும் தூங்கிடுவேன், விழுப்புரத்தில் இறங்கணும், என்னை நீங்கள் இறக்கி விட்டுறணும். சார் திருப்பி சொல்கிறேன், 38 வயசு இல்லை போய் படுறா பேசாமல். இல்லை நான் படியா உன்னை எழுப்பிடணும் அவ்வளோதானே. ஆமாம் சார், இன்னொன்று சொல்கிறேன், நான் ஒருவேளை இறங்க மாட்டேன்னு சொன்னேன் என்னை விட்டுறாதீங்க. சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி விட்டுருக்கேன், என் பெட்டியை தூக்கி போட்டிருக்கேன், எல்லாம் செய்யுங்க, போய் படுப்போம். வண்டி வந்து எக்மோரில் நிற்கிது. எந்திரிச்சு பார்க்குறேன், போச்சு எக்மோர், விழுப்புரத்தில் இறங்க வேண்டியவன். அவர்கிட்ட போய் கத்துறான், அட பாவி 38 வயசு 38 வயசு கத்துனே போச்சே ஆ இவுங்கிறான். அவன் பேசாமல் இருந்திருக்கான். உனக்கு காது கேட்காதாண்ணா? காதெல்லாம் கேட்கும், உன்னை இறக்கி விடாததுக்கே நீ இப்படி கத்துற இல்லை, நீ நினச்சி ஒருத்தர் நான் அங்கே இறக்கி விட்டேன், அவன் இறங்க மாட்டேன்னா சட்டையை பிடிச்சி இழுத்து எத்துனேன், ஓடியாந்து ஏற பார்த்தான், நெஞ்சிலே மிதிச்சு தள்ளினேன். அவன் என்னை என்ன வைவான்னு நான் நினச்சி பார்த்தேன்னா என் நிலைமை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன விஷயம் கூட இல்லைங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு சின்ன பின்னணி என்பதை யோசிச்சு பாருங்க, அவ்வளோதான் போதும். இந்த சில பேர் எப்போ பார்த்தாலும் ஏதாவது படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அது படிப்பாங்க. ஒருத்தர் இங்கிலாந்தில் என்ன பண்ணியிருக்காரு, 60 மொழி தெரியுமா, அதுக்கு மேலே இன்னொரு மொழி ஹீப்ரு மொழி படிச்சிருக்காரு. இந்த செம்மொழிகள் ஆறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் இந்த ஹீப்ருங்கிறத அதனுடைய கிளை மொழியில் தான் இயேசுநாதர் பேசினாரும்பாங்க. அராமிக் அப்படிங்கிற மொழி தான் அது. அந்த 60 மொழி படிச்சுட்டு அதுக்கு மேலேயே ஒரு மொழி படிச்சிருக்காரு. பொண்டாட்டி பயங்கரமாக சத்தம் போடுமா, உனக்கு வேறு வேலையே கிடையாதா, இதை படிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல்ல என்னாச்சு, லண்டன் இது ரயில்வே ஸ்டேஷனில் வெடிகுண்டு வெடித்து அந்த தீவிரவாதிகள்லாம் ஓடி போயிட்டாங்க. ஒரே ஒரு நாய் மாத்திரம் சிக்கியிருக்கு. இப்போ இந்த நாயை வச்சு அவங்களை கண்டுபிடிக்கணும். இந்த நாய்கிட்ட என்ன மொழியில் பேசினாலும் ஆர்டர் பண்ணாலும் வாலாட்ட மாட்டேங்குது, வாயை திறக்க மாட்டேங்குது, பேசுன்னு சொல்லலை, ஏதாவது ஒபே பண்ணணும் இல்லையா, பண்ண மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணிருக்காங்க, இதை ஒபே பண்ண வைக்கிறதுனா இது மொழியில் பேசக்கூடியவன் எவனாவது வேணும், தேடுறா அப்படின்னு இருக்காங்க. நம்மால் சிக்கியிருக்காரு, இந்த 60 மொழி வாத்தியார் இருக்கார்ல, அவர் சிக்கியிருக்காரு. அவர் போய் என்ன பண்ணிருக்காரு, பொறுமையாக ஒரு மாதம் நாயோட பேசி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மொழியில் பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. கடைசியில் என்ன பண்ணாரு, புதுசாக படித்தார்ல ஒரு மொழி, அந்த மொழியில் அது அந்த நாய்கிட்ட பேசுகிற உடனே அது வாழ ஆட்டிடுச்சுங்க, கண்டுபிடிச்சிட்டாரு. அதை வச்சு அந்த தீவிரவாதிகள்லாம் பிடிச்சி அந்த நாட்டை பெருசாக காப்பாற்றிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த பிரதம மந்திரி கூப்பிட்டு கேட்டாராம், உனக்கு என்ன வேணும்? அந்த ப்ரொஃபஸரை கேட்டிருக்காரு, உங்களுக்கு என்ன வேணும்? வைஸ் சான்சலர் போஸ்டா, மந்திரி பதவியா, வீடா, வாசலா? அவன் ஒன்றும் வேணான்னு திறந்தால் அந்த நாய் தான் வேணும். இதை வச்சு என்ன செய்ய போறீங்க? இது எதுக்குன்னு இருக்காது. என் மனைவி இந்த மொழி படிக்கிறப்ப கேட்டா எந்த நாய் கேட்க போகுதுன்னு இதை படிக்கிற?
இந்த நாய் தான் கேட்டுச்சுன்னு நான் காட்ட போகிறேன், அதுக்காக இந்த பாடுபடுறேன். இப்போ பாருங்க, ஒரு சின்ன செயலுக்கு பின்னாடி கூட இந்த விஷயம் இருக்குது. இப்போ நான் சமீபத்தில் நெதர்லாந்து போயிட்டு வந்தேன். அங்கே ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனுடைய செப்பேடுகள் அங்கே இருக்குது. பெரிய அனுமதி பெற்று நான் உள்ளே போனேன். 10ஆம் நூற்றாண்டில் அவங்க ராஜராஜ சோழன் நடித்தவங்க, குந்தவையாக நடித்தவங்க, அவங்களுடைய அந்த அதில் நாட்டியமாடி பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அந்த ராஜராஜ சோழன், நீங்கள் பொன்னியின் செல்வன் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், 5ஆம் பாகத்தில் பௌத்த விகாரம் ஒன்று கட்டப்பட்டதாக கேள்விப்படுவோம். அந்த பௌத்த விகாரத்தை கட்டியவன் கடாரத்தை சேர்ந்த மன்னன். அவன் கட்டின போது ராஜராஜ சோழன்ட்ட இந்த இதுக்கு இடம் வேணும்னு கேட்டவுடனே அவர் என்ன பண்ணாரா, இடம் கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இதை பார்த்துக்கிறதுக்கு ஆனைமங்கலம் என்கின்ற ஒரு ஊரே தானமாக கொடுத்துருக்கிறது. அந்த செப்பேடுகள் அங்கே இருக்குதுங்க. வெல்வெட்டு மெத்தையில வச்சு ஏசி ரூமில் வச்சுருக்காங்க, கிட்ட போய் தொட விட மாட்டேங்கிறான். நான் அப்புறம் ரொம்ப கேட்டுட்டு போய் தொட்டு பார்த்தேன். உண்மையிலேயே டைம் மிஷினில் ஏறி பயணப்பட்ட மாதிரி இருந்துச்சு. 30.5 கிலோங்க காப்பர் செப்பேடுகள் அவ்வளவுமே. நான் கூட கேட்டேன் பக்கத்தில் இருந்தவர்கிட்ட, இது நம்மது தானே, நம்ம ஊருக்கு கொண்டு போயிட்டேன் என்ன? அவர் சொல்கிறாரு, கொண்டு போகக்கூடாது, பூரா காப்பர், ஸ்டெர்லைட் நம்ம ஊரில் தான் இருக்குது. என்ன ஆச்சரியம் பாருங்க. அது அந்த நேரத்தில் கூட அவ்வளோ அழகாக சொல்கிற அந்த வசனம் இருக்குல்ல, அதுதான் அருமை.